இத்தாலியின் வெளிவிவகார பிரதி அமைச்சர் மரியா திரிபோடி இலங்கைக்கு இன்று உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொள்ளவுள்ளார். பிரதி அமைச்சர் நாளை மறுதினம் ஐந்தாம் திகதி வரை நாட்டில் தங்கியிருப்பார் என வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சு குறிப்பிட்டுள்ளது.
ஸ்ரீலங்காவுக்கு சுமார் ஒரு தசாப்தத்தின் பின்னர் இத்தாலி அரசாங்கத்தின் உயர்மட்ட அதிகாரியொருவர் விஜயம் செய்யவுள்ளார். அந்த வகையில் இத்தாலியின் பிரதி வெளிவிவகார அமைச்சரின் இந்த விஜயம் முக்கியத்துவம் வாய்ந்தது என ஸ்ரீலங்கா வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. தனது விஜயத்தின் போது ஸ்ரீலங்கா இத்தாலி அரசியல் ஆலோசனைகளின் ஆரம்ப அமர்விற்காக ஸ்ரீலங்கா வெளிவிவகார பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரவுடன் இணைந்து இத்தாலியின் வெளிவிவகார பிரதி அமைச்சர் மரியா திரிபோடி தலைமை தாங்குவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விஜயத்தின் போது அரசியல் ஆலோசனை பொறிமுறையை நிறுவுவது தொடர்பான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்திடப்படவுள்ளது. இது இரு நாடுகளுக்கும் இடையிலான பேச்சுக்களுக்கான கட்டமைக்கப்பட்ட கட்டமைப்பை வழங்கும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரியவையும் சந்திக்கவுள்ள இத்தாலி வெளிவிவகார பிரதி அமைச்சர் மரியா திரிபோடி வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்துடன் கலந்துரையாடல்களை நடத்தவுள்ளார்.